வணக்கம். இந்த வீடியோவில் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் ஆபரேஷன் எஸ் பற்றி விரிவா பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக அதிமுகவில் ஆபரேஷன் எஸ் என்பது தீவிரமாக கவனிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆபரேஷன் இப்போது கிட்டத்தட்ட தோல்வியை தழுவிவிட்டதென்றே சொல்லலாம். இந்த ஆபரேஷன் எஸ் என்றால் ஆபரேஷன் செங்கோட்டையன், அதாவது செங்கோட்டையனின் புரட்சி. இது ஒரு காலத்தில் பூதாகரமாக தொடங்கியது. ஆனால் இப்போது அது ஒரு புஸ்வானமாக அழுங்கிவிட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு செங்கோட்டையன் திடீரென கோபிச்செட்டிப்பாளையம் என்ற இடத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பில் அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ஒரு எச்சரிக்கையை மட்டும் தாண்டி ஒரு முக்கியமான சவாலையும் கூட விடுத்திருந்தார். செங்கோட்டையன் தனது வார்த்தைகளில் குறிப்பிட்டதாவது, எம்ஜிஆர் தொடங்கிய காலத்திலிருந்தே நான் அதிமுகவில் இருக்கிறேன். எம்ஜிஆரின் செல்வாக்கு நாடே வியக்கத்தக்க அளவில் இருந்தது. நான் என்றும் எம்ஜிஆர் வழியிலேயே செயல்படுவேன். அதிமுகவிற்கு மாபெரும் வெற்றிகளை ஈட்டி தந்த தலைவர் எம்ஜிஆர் தான். என்னை அழைத்து மனதார பாராட்டி புகழ்ந்தவரும் எம்ஜிஆர் தான். ஆனால் இப்போது அதிமுக தொடர் தோல்விகளை தழுவி வருகிறது. இதையடுத்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை உடனடியாக மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் ஒரு காலக்கெடு விதித்தார். மேலும் கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்களைத்தான் நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரே, அப்படியென்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஜெயலலிதா அவர்களாலேயே எடப்பாடி பழனிசாமி நீக்கப்பட்டிருக்கிறார் என கேள்வி எழுப்பினார். செங்கோட்டையன் இறுதியாக ஒரு அறிவிப்பும் வெளியிட்டார். பத்து நாட்களுக்குள் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் நானே அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன். தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால்தான் இனி எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டு பரப்புரைகளில் பங்கேற்பேன் என்று கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் திட்டவட்டமாக தெரிவித்தார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால்தான் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். இதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கடுமையாக எச்சரித்தார். இந்த நிகழ்வு நடந்தது கடந்த ஐந்தாம் தேதி. செங்கோட்டையன் காலக்கெடு விட்டு ஏறக்குறைய இருபது நாட்கள் ஆகிவிட்டன. அவர் கொடுத்த காலக்கெடு பத்து நாட்கள் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த எச்சரிக்கையை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. இதை ஆறு புள்ளிகளில் பார்ப்போம். முதலில், இந்த நாட்களில் எடப்பாடி பழனிசாமி எங்குமே செங்கோட்டையன் பற்றி பேசவே இல்லை. இந்த விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லியிலிருந்து இந்த விஷயத்தில் எந்த அழுத்தமும் வந்ததாக தெரியவில்லை. அமித்ஷாவை கூட சந்தித்து எடப்பாடி பழனிசாமி நல்ல உறவை தொடர்ந்து பேணிக் கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவர்களை மீண்டும் கூட்டணியில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமி எந்த முயற்சியும் செய்யவில்லை. நான்காவதாக, செங்கோட்டையனும் கூட அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான பணிகள் எதையும் இதுவரை தொடங்கவில்லை. ஐந்தாவதாக, எடப்பாடி பழனிசாமி இந்த எல்லா விவாதங்களையும் கடந்து வெற்றிகரமாக தனது எழுச்சி பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்திலேயே எந்த எதிர்ப்புமின்றி தனது பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். ஆறாவதாக, செங்கோட்டையன் பேசிய நாளில் தீவிரமாக அறிக்கைகள் வெளியிட்ட ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றவர்களும் இப்போது அமைதியாகிவிட்டனர். இதன் மூலம் அதிமுகவிற்குள் சூப்பர் பவர் தனக்குதான் இருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி மீண்டும் நிரூபித்துள்ளார். கட்சிக்குள் பழைய ஆட்களை மீண்டும் கொண்டு வர வாய்ப்பே இல்லை என்பதையும், தனக்கு எதிராக யார் புரட்சி செய்தாலும் அவர்களை ஓரம் கட்டிவிடுவேன் என்பதையும் இந்த செங்கோட்டையன் விவகாரம் மூலம் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக நிரூபித்து விட்டார். நன்றி, வணக்கம்.